வித்யாலயத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். சில ஜாதகங்களை பார்க்கும்போதே பயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த இந்த வீடியோவோட டைட்டில். சரி, எந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஜாதகத்தெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு டவுட் வரும், பலன் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அஞ்சு விதமாக ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரே கட்டத்தில் அஞ்சு அல்லது ஆறு கிரகம் ஒன்றா இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி இந்த ஜாதகம் இப்போ முன்னாடி இருக்கிற ஜாதகத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு கிரகம் ஒன்றா இருக்குது இல்லையா? இந்த மாதிரி அஞ்சு ஆறு கிரகம் ஒன்றா இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் ஒன்றாக சேர்ந்து நிற்கிறது. இப்போ இந்த லக்கணத்துக்கு ஆறு கூடையும் குரு, எட்டு கூடையும் சுக்கிரன், பன்னெண்டு கூடையும் புதன், இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒன்றா நிற்கிறது. என்ன பலன் சொல்கிறது? நல்லது சொல்கிறதா கெட்டதை சொல்கிறதா? இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் திடீர் யோகம் திடீர் ராஜயோகம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அப்படிலாம் நடக்குமா? இல்லை கஷ்டத்தை கொடுக்குமா? கடன் வம்பு வழக்கு அவமானம் பழி சொல்லு அப்படிங்கிற மாதிரி கஷ்டத்தை கொடுக்குமா? அப்படிங்கிற மாதிரி எதை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன். நெக்ஸ்ட் வந்து கிரக பரிவர்த்தனை. இந்த கிரக பரிவர்த்தனை ஆச்சு அப்படின்னா எந்த வீட்டு பலனும் வேலை செய்வான் அவன் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம். இப்போ ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கிறான், எட்டாம் வீட்டு பலன் செய்வானா ஏழாம் வீட்டு பலன் செய்வானா? இல்லை ரெண்டாம் இடத்தை பார்க்குறான், ரெண்டு கூடிய வேலை செய்வானா, ரெண்டாம் அதிபதி வேற அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு கன்ஃபியூஸ் ஆகும். கிரக சாரம் இல்லாதது. இப்போ இந்த மாதிரி அஞ்சு கிரகம் ஒன்றா உட்காந்துக்கிடுச்சு அப்படின்னா மேசத்தில் அஞ்சு கிரகம் சேர்ந்து ஒன்றா உட்காந்துட்டு இருக்குது. அதிகபட்சமாக என்ன இருக்கணும்? கேதுல இருக்கணும், இல்லை சுக்கிரனில் இருக்கணும், இல்லை சூரியனுடைய சாரத்தில் இருக்கணும். இப்போ இந்த மூணு கிரக சாரத்தில் எல்லா கிரகமும் நின்று போச்சு அப்படின்னா மற்ற கிரக சாரம்லாம் இல்லை அப்படின்னா கிரக சாரம் தராத உறவு நம்மளுக்கு திருப்தி இல்லை, அந்த பலனை அனுபவிக்க முடியாது அப்படி இப்படின்ட்டு நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஸோ அது ஒரு பிரச்சனை. அப்போ இதை பார்த்தா என்னடா சொல்கிறது? எதை வச்சு ஒரு லிங்க் நம்ம பண்ணுறது? வெறும் காரகம் பாவகம் மட்டுமே இருக்கணும் இல்லையா? இதை மட்டுமே வச்சு பண்ணிவிட முடியாது. உள்ளார எக்ஸ்ட்ரா லிங்க் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதையும் யார் மூலமாக அந்த வேலையெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயம் சாரம் வேணும். அடுத்தது கிரக பார்வை. அது என்ன கிரக பார்வை இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ அஞ்சு கிரகம் சேர்ந்து ஒன்றா உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த அஞ்சு கிரகம் சேர்ந்து ஒரே இடத்த பார்ப்பாங்க, அப்போ பிரச்சனை இல்லை. இந்த அஞ்சு கிரகமும் சேர்ந்து ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா மற்ற வீடுகள் எம்டி வீடாக வரும். மற்ற பாவகத்தையோ கிரகத்தையோ பார்க்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகம். இப்போ செவ்வாய் பாருங்க, எந்த கிரகம் ராகத்தை தவிர மற்ற எந்த கிரகம் பார்க்காது. ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் பார்க்கல அப்படின்னா அதுக்கான பலன் எப்படி இருக்கும்? இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்மளுக்கு உண்மையாலுமே பலன் சொல்கிறதுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். இது எல்லா விதிகளும் இந்த ஜாதகத்தில் ஒன்றா பொருந்தி வந்தது அப்படிங்கிறதுனால தான் இந்த ஜாதகத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஆய்வுக்காக எடுத்தேன். சரி, அதில் என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, இந்த விஷயத்த விஷயத்தை காமிச்சாச்சு, இதை எப்படி ஃபில்டர் பண்ணுறது, பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். விதிகளை ஃபில்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சு ஜோதிடத்தில் பலன் சூட்சமம் தெரியாமல் இருக்கிறீங்க, இல்லை அடிப்படை தெரியும் பலன் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, அந்த மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க, இல்லை பேசிக் லெவலில் இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிடத்தை விதிகளோட கற்றுக்கணும், ஆய்வு ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து பலன் எப்படி எடுக்கிறது, என்னென்ன விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஜோதிட நண்பர்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வர்ற ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மகம் அன்னைக்கு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு ஆரம்பமாக இருக்கிறது. எல்லா விதிகளோட ஆய்வு ஜாதகங்களோட நிறைய சூட்சமங்கள் நம்ம கற்றுக்கலாம். சரி, நம்ம நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் என்னென்ன விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா முதல்ல ஒரு அந்த ஹிண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி ஜோதிட விதிகளை நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பலன் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது ஒரு சப்போர்ட் பண்ணும், அவ்வளோதான். இப்போ அதில் என்னென்ன இந்த ஜாதகத்தில் என்னென்ன விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சின்ன அலசல். இப்போ ரூல் நம்பர் ஒன், இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் எல்லாம் ஒரே ராசியில் இருந்தால் அந்த பாவக காரகம் கெடும். பாவக காரகம் கெடும் அப்படிங்கிறது தான் இதில் ஹைலைட்டான விஷயம். அடுத்தது வந்து கூட்டு கிரக சேர்க்கையின் போது கிரக அஸ்தங்கம், கிரக யுத்தம். அது என்ன அஸ்தங்கம் யுத்தம் அப்படின்னா, அஸ்தங்கம் அப்படிங்கிறது ஆறு டிகிரி வரைக்கும், ஒரு டிகிரியிலிருந்து ஆறு டிகிரி வரைக்கும் இருந்தால் அஸ்தங்கம். கிரக யுத்தம் அப்படின்னா சனி, செவ்வாய், கேது இந்த மாதிரி யுத்த கிரகங்களோட ஒன்று சேர்ந்துருக்கிறது. அப்போ கிரக யுத்தம் நடக்கும். அப்போ நம்ம இதை நோட் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து வந்து பரிவர்த்தனை பெற கிரகத்தில் நீசம் அல்லது ஆட்சி உச்சம் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். பொதுவாக நீசம் தான். ஏன்னா நீசத்துக்கு உண்டான வேலை செய்யுமா, ஆட்சிக்கு உண்டான வேலை செய்யுமா அப்படிங்கிறது தான் ஹைலைட்டான விஷயம். ஸோ அப்போ நீ நீசத்தை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த கூட்டு கிரக செய்திகளை லக்னாதிபதி தனித்து விடக்கூடாது அப்படிங்கிறது ரூலு. அது என்ன தனித்து விடக்கூடாது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ராகு தட்சிக்கு வெளியில் இருக்கிறது, இல்லை கிரக பார்வைகள் இல்லாத இருக்கிறது, சுப கிரகத்தினுடைய பார்வைகள் எதுவுமே அந்த கிரகத்துக்கு இல்லாமல் இருக்கிறது, இல்லை ஒரு கட்டம் ரெண்டு கட்டம் தள்ளி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம தனிச்சு விடப்பட்டதா கன்சிடர் பண்ணிக்கலாம். அது என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். சரி, இப்போ விதிமுறைகளை நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ ஓரலாக இந்த ஜாதகத்தில் என்னென்ன விதிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். சரி, விதிகள்லாம் ஃபில்டர் பண்ணிக்கிட்டா ஓகே. அடுத்தது பலன் எப்படி எடுக்கிறது, அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னா கூட்டு கிரக சேர்க்கையில் பலன் கொடுக்குற சூட்சமோ அப்படின்னு நெக்ஸ்ட் நம்ம அடுத்த ஹின்ஸ். ஜாதகத்தை இருக்கிற விதிமுறைகளை ஃபில்டர் பண்ண மாரி பலன் எடுக்கிறதையும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். எப்படின்னா பாகை முறை அறிந்து பலன் எடுக்கிறது. அது என்ன பாகை முறை அப்படின்னா, ஒரு கிரகம் எந்த டிகிரியில் இருக்குது, லோ டிகிரியில் இருக்குதா, ஹை டிகிரியில் இருக்குதா, இப்போ எந்த டிகிரி எந்த கிரகம் முன்னாடி இருக்குது, எந்த கிரகம் பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். அது பாகை முறை. நாடி முறை இது ரெண்டுமே ஈக்குவல் தான். பாகை முறையும் சரி நாடி முறையும் சரி ரெண்டுமே ஈக்குவல் தான். அதில் அந்த ஹை டிகிரி லோ டிகிரி இதுக்கு கொஞ்சம் பலன் வேறுபடும். ஆனால் நாடி முறை அப்படின்னா ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி செல்றது. அப்போ ஒரு டிகிரியிலிருந்து அடுத்த டிகிரியில் இருக்கிற கிரகத்தை நோக்கி தான் பயணம் பண்ணும். அதில் ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா அந்த ராகு கேது அச்சியில் இருக்கிற கிரகங்கள் நம்ம ஆன்டி கிளாக்காக எடுப்போம். அது ஃபியூச்சரில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நைசரிக்கை பலம் அறிந்து பலன் எடுக்கிறது. நைசரிக்கை பலம்னா என்ன அப்படின்னா, ஒரு கூட்டு கிரகத்தில் எந்த கிரகத்துக்கு வலிமை அதிகம் அப்படின்னு நம்ம அடிப்படை ஜோதிடத்தில் குருமார்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம எந்த கிரகம் அதில் பலம் அப்படிங்கிறத வச்சு நம்ம அதில் ஒரு ஃபில்டர் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வந்து கிரக சேர்க்கையை பொறுத்து யோகம் தோஷம் இது ரெண்டையும் தெரிஞ்சு அதுக்கு அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். எப்படின்னா, யோகம் அப்படின்னா இப்போ குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கு இந்த ஜாதகத்தில் அப்படிங்கிறப்ப சிவராஜ் யோகம். சிவராஜ் யோகம் என்ன வேலை செய்யும்? எவ்வளோ தடைகள் இருந்தாலும் மீண்டும் ஜாதகன் ஜெயிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அது சிவராஜ் யோகம். சரி, இது ஓகே. தோஷம் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, அந்த பரிவர்த்தனை கிரகம் எட்டாம் இடத்துல போய் நிற்கிறது, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறது, இந்த கிரகம்லாம் இருந்தால் இந்தந்த தோஷத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு தோஷத்தை நம்ம தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா இந்த தோஷத்தினால இந்த சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு அதை ஒரு ஹைலைட்டாக நம்ம சொல்லி நம்ம பலனை சொல்லலாம். சரி, இந்த ஜாதகத்துல என்னென்ன விதிமுறைகள் கரெக்டாக பொருந்திருக்குது, எப்படி இந்த ஜாதகத்துல கிரக விதிகள் ஒப்பிட்டு சரியா இருக்குன்னு அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். பிறந்த தேதி வந்து ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இருபத்தஞ்சு வயசு கணக்கு ஓடிட்டு இருக்கு. இதுல லோ டிகிரியில இருக்கிறது அப்படின்னா சுக்கிரன் தான் எட்டு டிகிரியில இருக்குது கேதுனுடைய சாரத்துல. அடுத்து வந்து புதன் பதினோரு டிகிரியில இருக்குது கேது சாரத்துல. சூரியன் பதினெட்டு டிகிரியில சுக்கிரனுடைய சாரத்துல. குரு வந்து இருபத்தி ரெண்டு டிகிரியில அதுவும் சுக்கிரனுடைய சாரத்துல. ஆனா என்ன அப்படின்னா அஸ்தங்கம் கிட்டத்தட்ட நாலு டிகிரி டிஃப்ரெண்ட்ல இருக்குது, அஸ்தங்கமா இருக்கு. சனி இருபத்தஞ்சு டிகிரியில இருக்காங்க, ஆனா நீசமா இருக்காங்க. சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. ஸோ அப்ப இந்த விதிகள் எங்கெங்க பாகை முறையில் எப்படி எடுத்தாச்சு, நாடி முறையில் எந்தெந்த கிரகம் நாடி போகுது அப்படிங்கிறத எடுத்துட்டோம். அடுத்து வந்து கிரக அஸ்தங்க நேசம் இதை வந்து ஃபில்டர் பண்ணியாச்சு. சரி, இதெல்லாம் ஓகே, பலனை எப்படி சொல்றது அப்படிங்கிறது தானே விஷயமே. ஏன்னா அவங்க இது இது நீ என்னத்தையே ஃபில்டர் பண்ணி எனக்கு பலனை சொல்லு அப்படின்னு தானே வர்றவங்க கேட்பாங்க. அப்ப இந்த இது எல்லாத்தையும் நாம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது பார்த்த உடனே சில விஷயத்த சொல்லலாம். விதிமுறைகள் என்ன சொல்லியிருக்கோம்? ரூல் நம்பர் ஒன்னு என்ன சொல்லியிருக்குது? ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் ஒரே ராசியில இருந்தா அந்த பாவக காரகம் கெடும் அப்படிங்கிறது விதி. இதுல இந்த ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு, ஆறு கூடையும் குரு, எட்டு கூடையவன் சுக்கிரன், பன்னிரெண்டு பன்னிரெண்டு கூடையவன் புதன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏழாம் பாவகத்துல இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும்? ஏழாம் பாவகத்தன்மை கெடும். நம்ம ஜாதகம் பார்க்குறப்பயே வந்து வயசு நோட் பண்ணிக்கிறோம்னா இருபத்தஞ்சு அப்படின்னா திருமண விஷயம். அப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குறப்ப என்ன ஆகும்? திருமணத்துல ஒரு பெரிய சிக்கலை உண்டு பண்ண வைக்கும். அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம முன்னாடியே அட்வைஸ் பண்ணலாம். இல்லை இந்த சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனையில் இருக்குது, அப்போ முதல் திருமணம் திருப்தி இல்லை, ரெண்டாவது திருமணம் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும் அப்படிங்கிறத அடுத்த பலன் சொல்லலாம். ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சனி இதெல்லாமே கிரகம் சேர்ந்துருக்குது, இருதார தோஷத்தை சொல்லும் அப்படின்னு அதை ஒரு பலன் சொல்லலாம். சாரம் கொடுத்த கிரகம், அதிக சாரம் கொடுத்த கிரகம், சுக்கிரனுடைய சாரத்திலேயே அதிக கிரகங்கள் இருக்குது, சீக்கிரம் பொண்ணு அமைஞ்சிரும். ஆனால் அது அனுபவ அமைஞ்சாலும் நம்ம அனுபவிக்கிறதுக்கு தடங்கலாகும் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். சரி, இது கன்ஃபார்மாக திருமணத்தில் இந்த சிக்கல் நடக்குமா அப்படிங்கிறது இந்த விஷயத்தை வச்சு மட்டும் ஃபில்டர் பண்ணிக்க முடியுமா, இல்லை இந்த விஷயத்தை வச்சு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா அப்படின்னா அதில் தான் ஹைலைட்டான விஷயமே இருக்குது. அப்போ ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு விதி. விதிங்கிறது யாரு? லக்கணம். இப்போ லக்கண பிரகாரம் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி பரிவர்த்தனையாக இருக்குது. அப்போ திருமணத்தில் ஒரு பரிவர்த்தனை நடக்கும். அப்போ நிச்சயமாகி நிற்கும், இல்லை கல்யாணமாகி நிற்கணும், டைவர்ஸ் ஆகி மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாரி விதி சொல்லுது. சரி, ஓகே. அடுத்தது வந்து மதி. மதி கணக்கு எடுத்தோம்னா சந்திரன். சந்திரனுக்கு ஏழாம் அதிபதி யாரு? புதன். அவர் எங்க இருக்கிறாரு? கேது சாரத்துல வாங்கி கூட்டு குடு கூட்டு கிரகத்தோட சேர்ந்து ஒன்றா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டுல புதன் சம்மந்தப்பட்டாலும் சூரியன் புதன் சம்மந்தப்பட்டாலும் இருதார தோஷத்தை உண்டு பண்ண வைக்கும். ஸோ அப்படி பார்த்தோம்னாலும் இங்கே இருதாரம் கணக்காகுது. ஓகே. அடுத்து வந்து கதி. கதிங்கிறது சூரியன். கதி பிரகாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் ரெண்டுமே இங்கே பரிவர்த்தனை தான் இருக்குது. அப்போ விதியும் ஒரே விஷயத்த சொல்லுது, மதியும் ஒரே விஷயத்த சொல்லுது, கதியும் ஒரே விஷயத்த சொல்லுது. சரி, இது லக்னாதிபதி போய் அமர்ந்த இடத்த அதிபதி கணக்கெடுத்து பார்த்தோம்னாலும் நம்மளுக்கு லக்னாதிபதி யாரு? சுக்கிரன் போய் ஏழாம் இடத்துல உட்காந்து பரிவர்த்தனை. லக்னம் அமர்ந்த இடம் மேசம் அப்படின்னா எதுக்கு ஏழு ஆறு துலாம். இப்போ இவன் இந்த ரெண்டு அதிபதியும் பரிவர்த்தனை தான். எப்படி பார்த்தோம்னாலும் பரிவர்த்தனையில கிரகத்துல அங்கே சிக்கலை உண்டு பண்ணுது. அப்போ ஓவரால் நம்ம வந்து கன்ஃபார்ம் தான் இதுல வந்து திருமணத்துல சிக்கல் ஆகும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லிடலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நூறு பர்சன்ட் அந்த சம்பவம் நடந்தே தீரும். அனுபவிச்சு தீர்க்க வேண்டிய கர்மா அப்படிங்கிறது அது ஏழுல சனி இருந்தாவே அந்த சம்பவத்தை கொடுக்கும். அப்ப இதை அனுபவிச்சு தான் தீர்க்க வைக்கும் அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமா சொல்லலாம். இது கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா உண்மையாலுமே அந்த சம்பவம் நடந்து அவன் பிரச்சனையாகி மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் பண்றப்ப நம்மகிட்ட கன்சல்க்கு வருவாங்க. இப்ப அந்த டைமிங்ல நம்மளுடைய வேல்யூ அதிகமா நிற்கும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறது. வர கஸ்டமர் நம்மளுக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுக்கணும், அவங்க மறுபடியும் நம்மளை தேடி வரணும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம கிளியராக தெரிஞ்சாதான் நம்ம அந்த விஷயத்த சொல்லுவோம். பொதுவாக தாரதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டுட்டு போகிறது இல்லை. சரி, இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு என்ன மூல காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே அடுத்தது அப்படின்னா, இதுல அஞ்சாம் அதிபதி யாரு? சனி. அங்க நீசமா நிக்குது. காரகிரகம் குரு அங்க வந்து அஸ்தங்கமா இருக்குது. அப்ப இந்த ரெண்டு காரணமும் தான் சேர்ந்து உள்ளார நிக்குது. அப்ப குழந்தை பிறக்கல, இல்ல குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையை அதிகப்படுத்த வைக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பலனை நம்ம சொல்லலாம். ஓகே, பலன் வந்து இப்படிதான் நம்ம சூட்சமா எடுக்கணும். எத்தனை கிரகம் சேர்ந்து இருந்தாலும் சரி, ஏழு கிரகம் உச்சமானாலும் சரி, ஏழு கிரகம் நீசமானாலும் சரி, ஈஸியா பலன் எடுத்துக்கலாம். இந்த பலன் எடுக்கிற முறைகளை தான் நம்ம ஃபில்டர் பண்ணி விதிகளோட ஆய்வு ஜாதகங்களோட கிளியரா நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். இன்ட்ரெஸ்டடா இருக்கிற ஜோதிட நண்பர்கள் தாராளமா வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஐம்பது லைக் ரீச் ஆகிறப்ப இந்த பிடிஎஃப் ஃபைலு டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணி விட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி அது ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு பலன் எடுக்கிறப்ப ஒரு விதிகள் ஞாபகம் இருக்கும். அடிக்கடி இந்த விஷயத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு பலன்கள் ஞாபகத்துக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக. Okay, thank you, thank you for வாட்சிங்.